ஹாய் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, விஜய் வீட்டுக்கு வந்து அந்த செகண்டே அவங்க சொல்றாங்க, மல்லி வீட்டை விட்டு போயிட்டா, என்ன சொல்ற அப்படின்னு மாதிரி பேனு முழிக்க அந்த டைமிங்ல தாங்க மல்லி மாசா கிளாஸா ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. யாரு கூட பார்த்தா அரவிந்த் கூட வீட்டுக்குள்ள. இதை பார்த்த உடனே இவங்க அப்படியே ஒரே ஷாக். ஆமாங்க, மல்லி போயிட்டு இருக்கிறப்போ எதிர்ச்சியா அரவிந்த் பார்த்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, இப்படிதான் இந்த மாதிரி தான், அதனால தான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்க வாங்கன்னு திரும்பி எல்லாம் கூப்பிட்டு வராங்க. வந்த உடனே பேனு முழிக்கிறாங்க நம்ம மல்லியோ ராஜேஸ்வரியும். இல்ல வெண்பா, நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு வெண்பா குட்டின்னு நம்ம ரஞ்சிதா ஒரு வளர உடனே வெண்பா குட்டி சொல்றாங்க, நீங்க தான் தப்பா எடுத்துக்கிட்டு நீங்க தான் முட்டாள்தனமா சொல்லிட்டீங்க, அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்கன்ட்டு, அவங்க ஒன்றும் வீட்டை விட்டு போல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ஒரே ஷாக், ஷாக்ல முழிக்கிறாங்க. அந்த ஷாக் அடிச்ச உடனே அதுல இருந்து அவங்க எழவே இல்லைங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மல்லியோ நான் வீட்டை விட்டுலாம் போலியே அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அரவிந்தும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் மிகப்பெரிய பல்பு, சாதா பல்பு இல்லைங்க, ஹண்ட்ரட் வாட்ஸ் நூறு வாட்ஸ் எரியக்கூடிய குண்டு பல்பு, அந்த காலத்து குண்டு பல்பு, அந்த பல்பை வாங்கிட்டு பேனு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு நடுவுல நம்ம மல்லி ஜம்முனு கும்முன்னு வெண்பா குட்டி கூட வீட்டுக்கு போறாங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? மல்லி வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, நைட்டெல்லாம் யோசிச்சு அடுத்து என்ன பிளான் பண்ண போறாங்கன்னு பாக்குறீங்களா? அடுத்து என்ன பண்ணுவாங்க, விஜய் கிட்ட போயிட்டு மறுபடியும் கெஞ்ச போறாங்க, மல்லியை வீட்டை விட்டு அனுப்பு, போட்டும், அவ தேவையில்லை, கமான் do it அப்படின்னு சொல்ல போறாங்க. பட் இது எதுவுமே நடக்க போறது இல்லை. ஏன்னா விஜய் நம்ம மல்லியை விட்டு கொடுக்க போறது இல்லை. காரணம், மல்லி மேல எந்த தப்பும் இல்லை, மல்லி இஸ் கில்லி அப்படின்னு விஜய் தெரிஞ்சிருச்சு, மல்லியோட அருமை விஜய்க்கு புரிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயம் உங்களை தவிர என்ன தவிர மல்லிக்கு தவிர வேற யாருக்கும் தெரியாதுங்க. ஏன்னா அது விஜய்க்கு மட்டும் தான் தெரியும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இதை நம்பி விஜய்க்கும் மல்லிக்கும் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணி டிவோர்ஸ் வாங்கிட்டு மியூச்சுவல் டிவோர்ஸ் தாங்க. அதை வாங்கினதுக்கு அப்புறம் ரஞ்சிதாவுக்கும் நம்ம விஜய்க்கும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி மிகப்பெரிய சதித்திட்டம் திட்டினாங்க. ஆனால் அவங்க திட்ட மிகப்பெரிய சதித்திட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே நாட்டி நரம்பு ரத்தம்லாம் கொதிக்குதுங்க. என் ரஞ்சிதா குட்டி பாவங்க. ஆனால் இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, மல்லி விஜய் கூடவே இருந்தா ரஞ்சிதா விஜயை கல்யாணம் பண்ண முடியாது. அதே கேப்ல நம்ம அரவிந்தும் ரஞ்சிதாவை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவார். அப்புறம் ஹோ டும் டும் கெட்டு மேலந்தான். ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம this is your Arul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் டிங் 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 அப்படின்னு உங்க மொபைலுக்கு வரும். அப்பதான் நீங்க அதை பார்க்க முடியும். நீங்க பார்த்தா தான் எனக்கு காசு வரும். நான்லாம் ஓப்பனாக உண்மையாக தான் வாங்கி சொல்லுவேன், நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். காரணம் அதுதான் உண்மை, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்படின்றப்ப நான் எதுக்காக பொய் சொல்லணும்? ஸோ இப்படி நண்பர்கள் இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சமீப காலமாக என்னோட வியூஸ் ரொம்ப டல்லாக தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னோட பேச்சா இல்லை வீடியோ சரியில்லையா இல்லை கண்டென்ட் சரியில்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம விஸ்வரூப படத்தோட கமல்ஹாசன் சொல்லியிருப்பாரு, முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தா முயற்சின்மை இன்மை புகுத்து விடும் முயற்றின்மை ஏதோ சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர். விஸ்வரூபத்தில் கமல்ஹாசன் கூட சொன்னார், நம்ம ஒரு விஷயத்துக்காக போராடணும், முயற்சியை கைவிடாம அதையே ஒரு முழு மூச்சையை எடுத்துட்டு செஞ்சா கண்டிப்பாக அதில் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு இதை தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். ஸோ நானும் அவர் சொன்னதுக்கு ஏற்ப, அந்த வழிநடப்புக்கு ஏற்ப நானும் முயற்சி முழு முயற்சி எடுப்பேன். யாராவது கமல்ஹாசன் ஒரு ஆளா நீ இப்படி சொல்றேடான்னு கேட்காதீங்க. ஏன்னா அவர் உலகநாயகங்க, அவர் செம்ம ஆக்டர், டேலண்ட். அரசியல் அதை விட்டுருங்க, அதை தவிர்த்து ஆக்டிங்னு பார்த்தா தலைவன் மாஸ் தான், கில்லி தான், ஏய் அப்படிதான். ஸோ அதனால அவர் சொல்ற அந்த வழியை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட வியூவர்ஸான நீங்களும் எல்லாருமே அந்த வழியை ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். அது அவங்க தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட உரிமை, அதில் தலையிடும் உரிமை எனக்கு இல்லை. ஸோ அதனால அதை பற்றி நான் பேச விரும்பல. மலேசியில் இப்போது இப்படி தான் நண்பர்களே போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன வேற சுவாரஸ்யமா விறுவிறுப்பா வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. This is your Arul.